ஆஞ்சநேயரின் பரமபக்தர் ஒருவருக்கு சொக்கட்டான் விளையாட ஆசை. தன்னுடன் சேர்ந்து விளையாட ஆஞ்சநேயரே வரவேண்டும் என விரும்பினார். எனவே மனமுருகி ஆஞ்சநேயரை பிரார்த்தித்தார். அவர் முன் தோன்றிய ஆஞ்சநேயரும் பக்தரது விருப்பத்தை பூர்த்தி செய்ய ஒப்புக்கொண்டார். ஆனாலும் ஒரு நிபந்தனை விதித்தார். நான் விளையாட்டில் விட்டு கொடுக்க மாட்டேன், எனவே தோற்றால் நீ வருத்தப்படக்கூடாது என்றார் அஞ்சனை புத்திரன். பக்தரும் சம்மதித்தார். இருவரும் விளையாட ஆரம்பித்தனர். பக்தர் ஒவ்வொரு முறையும் ஜெய் அனுமான் என்றபடி காய்களை உருட்டினார். ஆஞ்சநேயர் ஜெய்ராம் என்றபடி காய்களை உருட்டினார். ஒவ்வொரு முறையும் பக்தனே வெற்றி பெற்றான். சரி, அடுத்த முறை ஜெயிக்கலாம் என்று ஆஞ்சநேயர் மீண்டும் மீண்டும் விளையாட வெற்றி பக்தனின் பக்கமே. மனம் வருந்திய ஆஞ்சநேயர், சுவாமி, தங்கள் நாமத்தை உச்சரித்தும் எனக்கு தோல்வியா என்று ராமரிடம் பிரார்த்தித்தார். அவர் முன் தோன்றிய ராமன், ஆஞ்சநேயா, நீ என் பக்தன், ஆதலால் உன்னிடம் என் சக்தி இணைந்துள்ளது. அவனோ உனது பக்தன், ஆதலால் அவனது சக்தியுடன் நம் இருவரது சக்தியும் இணைந்து விடுகிறது. இதுவே அவனது வெற்றிக்கு காரணம் என்றார்.
ஒரு பணக்காரன் குரு கிட்ட வந்து கேட்டானா, சாமி நான் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு. அவரோ தினமும் நீ தர்மம் பண்ணிட்டு வா, கண்டிப்பா நீ சொர்க்கத்துக்கு போறது உறுதின்னு சொன்னாராம். ஒரு வாரம் கழிச்சு நான் தினமும் ஒரு கைப்பிடி அரிசிய தர்மமா கொடுத்தேன், நான் சொர்க்கத்துக்கு போறது உறுதிதானேன்னு கேட்டானா. அதுக்கு அவர் ஒண்ணுமே சொல்லாம மௌனமா தோட்டத்துக்கு போய் மரத்தடியில உட்கார்ந்து தன்னுடைய நகத்தால கீற ஆரம்பிச்சாராம் ஒரு மரத்தை. இவனோ என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு பார்த்து பொறுமையை இழந்து நேரடியாவே கேட்டானா, நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு இந்த மரத்தை என்னுடைய நகத்தாலேயே கீறி சாய்க்க போறேன் அப்படின்னு குரு சொன்னாராம். இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு பணிவோட, சாமி இது நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு கேட்டானா. ஒரு கைப்பிடி அரிசிய தர்மமா செஞ்சுட்டு மோட்சம் பெற முடியும்னா அதே மாதிரி இந்த கீரிய மரத்தையும் என்னால சாய்க்க முடியும்னு சொன்னாராம். அப்பதான் அவனுக்கு அவனுடைய தப்பு புரிஞ்சுதான். அவனுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்துட்டு ஆசிரமத்திலேயே வந்து தங்கிட்டானா. சின்ன விஷயத்த பண்ணிட்டு பெரிய பலனை எதிர்பார்க்க கூடாது அப்படின்றதான் இந்த கதை.
அழகான காட்டுல கெட்ட சுபாவம் உள்ள தேள் ஒண்ணு வசிச்சிட்டு வந்துதான். காட்டுக்கு நடுவுல ஒரு நீரோடை இருந்ததுனால அந்த கரைக்கு போக வேண்டியிருந்ததான் தேளுக்கு. அங்க இருக்க மீன்கள் கிட்டையும் நண்டு ஆமை கிட்ட எல்லாம் உதவி கேட்டுச்சான். எல்லாரும் இதோடைய எண்ணத்தால இதுக்கு உதவ மறுத்துட்டாங்களாம். அந்த வழியா வந்த தவளைய பார்த்து எனக்கு என்ன அக்கறைக்கு கொண்டு போய் விட்டுடுறியான்னு கேட்டுச்சான். நானும் அங்கதான் போக வேண்டியிருக்கு, அதனால என்னோட முதுகுல ஏ ஏறிக்கோன்னு சொல்லி தவளை நீர்ல நீந்த ஆரம்பிச்சு. கொஞ்ச தூரம் போன உடனே அதுக்கு ஒரு கெட்ட எண்ணம் வந்துச்சான். இது வரைக்கும் பல பேரை கொட்டி இருக்கோம், வலியால துடிச்சிக்கிறத பார்த்திருக்கோம், ஆனா தவளையை கொட்டினதே இல்லையேன்னு சொல்லி ஒரு கொட்டு கொட்டுச்சான். தவளை எந்தவித பதட்டமும் இல்லாம நீந்திக்கிட்டே இருந்ததாம். உனக்கு எதுவுமே தோணலையான்னு சொல்ல, என்னுடைய முதுகு வழுவழுப்பா இருக்கும், கழுத்து பக்கம் தான் எனக்கு உணர்ச்சிகள் அதிகம்னு சொல்ல கழுத்து பக்கம் கொட்ட வந்துச்சான் தேள். அந்த நேரம் பார்த்து தவளை நீர்ல முழுகி நீர்ல முழுகி கரைக்கு வந்துருச்சான் தவளை. ஆனா இந்த தேள் மட்டும் நீர்லயே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சான். இதே மாதிரிதான் சில பேர்கிட்ட நாம எந்தவித பலனையுமே எதிர்க்க எதிர்பார்க்காம உதவி பண்ணுவோம். ஆனா அவங்க நம்மளுக்கு கெட்டது பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருங்க.
ஒரு அழகான காட்டுல ரொம்ப அழகான பறவை அங்க இங்கும் சுத்திட்டு இருந்துதான். அப்போ ஒரு மனிதன் கை நிறைய புழுக்களை கொண்டு அந்த வழியா நடந்து போயிட்டு இருந்தானா. இதை பார்த்த அந்த பறவை மனுஷங்கிட்ட இந்த புழுக்களை எல்லாம் எங்க எடுத்துட்டு போற அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த மனுஷனும் இது எல்லாத்தையும் பக்கத்துல இருக்க சந்தையில கொடுத்தா ஒரு பறவையோட இறகு தருவாங்க, அதை வாங்க போறேன்னு சொன்னானா. இது கேட்ட பறவை, நான் தினமும் என்னுடைய இறகு ஒண்ணு உனக்கு தரேன், நீ எனக்கு இதே போல நிறைய புழுக்களை கொண்டு வந்து குடுக்கறியான்னு ஒப்பந்தம் போட்டுக்குச்சான். அதுக்கு அவனும் சரின்னுட்டானா. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டது போலவே அந்த பறவை தினமும் தன்னுடைய இறகு ஒண்ணு கொடுத்துதான் தனக்கு தேவையான உணவை அந்த மனுஷன் கிட்ட இருந்து வாங்கிக்கிச்சான். இது எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துதான். அந்த ஒரு நாள் வரும் வரைக்கும் தினமும் அந்த பறவை அப்படி இறகு கொடுத்து கொடுத்து இப்போ பறவை கிட்ட கொடுக்க இறகே இல்லாம போச்சு. இதை பார்த்த அந்த மனுஷன் பறவைக்கு புழுக்களையும் கொடுக்கறது இல்ல. இப்ப அந்த பறவையால பறந்து போய் உணவையும் தேட முடியல. இதனால பசியில அந்த பறவை இறந்தே போச்சான். இது போலதான் நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில பணம் சம்பாதிக்க சுலபமான வழியை தேர்ந்தெடுத்தா கொஞ்ச நாள்லயே அந்த பறவையை போல கஷ்டப்பட வேண்டி வரும். எனவே சுலபமான வழியை தேர்ந்தெடுப்பதை விட்டுட்டு சரியான வழியை தேர்ந்தெடுங்க. வெற்றியும் மகிழ்ச்சி. ஒரு ராஜா கொடுங்கோல் ஆட்சி செஞ்சானா, கண்டபடி வரி விதிச்சானா, மக்களை கசக்கி பிழிஞ்சானா, பெண்களை அந்த புறத்துல அடிச்சு வச்சானா, இவன் செத்து தொலைய மாட்டானான்னு மக்கள் கடவுள் கிட்ட வேண்ட ஆரம்பிச்சாங்களாம். ஒரு மகான் அந்த ஊருக்கு வர அவர்கிட்ட கஷ்டத்தை சொல்லி அழ அவரோ நான் மன்னனுக்கு அறிவுரை சொல்றேன், நல்லதே நடக்கும், எல்லோரும் திடமா இருங்க சொல்லி தேத்திட்டு போனாராம். அரசவைக்கு போன அவரை மன்னன் எழுந்து கூட வரவேற்கலையா. என்ன சாமியாரே, காடு கரைன்னு எங்காவது சுத்தத்தை விட்டு இங்க யாகம் நடத்துறேன்னு சன்மானம் வாங்க வந்தீங்களான்னு எகத்தாளமா கேட்க மகானுக்கு கோபம் வந்துச்சான். அட மூடனே, உன்னோட ஆட்சியில மக்கள் படும் பாட்டை எடுத்து சொல்ல வந்தா என்னையா இப்படி பேசுற, இன்னும் ஓராண்டுல உனக்கு சாவு நிச்சயம் சாபம் கொடுத்துட்டு போயிட்டாராம். இந்த செய்தி மக்களுக்கு கேட்க மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்களாம். துறவிகளின் சாபம் பலிக்கொன்றதுனால மன்னனுக்கும் பயம் வந்துச்சான். அன்னையில இருந்து அவன் தன்னை நாடி வர எல்லோருக்கும் வாரி வாரி கொடுத்தானா, மக்களின் வரி சுமையும் குறைச்சிட்டானா, பெண்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுத்தானா. மக்கள் அவனை வாழ்த்த ஆரம்பிச்சாங்களாம். அந்த வாழ்த்து அவனுக்கு அரணா இருந்ததாம். ஓராண்டு கழிச்சிருச்சான். மகானின் சாபம் பலிக்கல. இரண்டு ஆண்டுகள் கழிச்சு அவர் அங்க வந்த தவறா நடந்துக்கிறதுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டு எப்படி பலிக்காம போனுச்சுன்னு கேட்டானா. யார் சொன்னது சாபம் பலிக்கலன்னு? கெட்டவனா இருந்தவன் இறந்து போயிட்டான், இப்போ நற்குணமுடைய ராஜா அல்லவா ஆட்சி.